லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
10 ஆண்டு காலமாக பிஜேபி மோடியினுடைய அரசிலே நடந்து கொண்டிருக்கின்ற ஊழல்களை பாராளுமன்றத்திலே முகத்திரையினை கிழித்தார்கள் அருமை தலைவர் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். இந்த சூழலிலே கடந்த தேர்தலிலே நாங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த எதிர்க்கட்சிகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வெற்றி பெற்ற மோடி மகிழ்ச்சியாக இல்லை. காரணம் என்று சொன்னால், அன்றைய தேர்தல் நாளுக்கு எண்ணிக்கை நாளிலே நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். காலையிலே 4 சுற்றுகள் மோடி பின்தங்கி இருக்கிறார் என்றவுடன் இந்தியாவிலே முழுவதும் 270 தொகுதிக்கு மேற்பட்டு அணியிலே இந்தியா கூட்டணி முன்னணியிலே இருந்தது. அதற்கு பின்பு மதியத்திற்கு பின்பாக 2 மணியிலே இருந்து 5 மணி வரையிலே வாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்படுகிறது. நீங்கள் எல்லாம் பத்திரிகையாளர்களும் பொதுமக்களும் உங்களுக்கு தெரியும், அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக எதற்காக இந்தியாவில் இருக்கின்ற அத்துணை IAS மாவட்ட ஆட்சியர்களை அழைத்து அமித்ஷா அவர்கள் பேசினார்கள் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்தியாவிலே இந்தியா கூட்டணி முன்னணியிலே இருக்கின்றது என்ற நிலையிலே 2 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்படுகின்றது. இதில் கிட்டத்தட்ட 90 தொகுதிகளிலே 1000, 200, 300 வாக்குகளிலே வெற்றி வாய்ப்பை இழந்தோம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக மகாராஷ்டிராவிலே பாம்பேவிலே 45 வாக்குகள் வித்தியாசத்திலே காங்கிரஸ் இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்தது என்று அறிவிப்பு வருகிறது. அதற்கு பின்பாக தொடர்ந்து இந்தியா கூட்டணி பின்தங்குகிறது. இந்த சூழ்நிலையை உருவாக்கியது இந்த தேர்தல் கமிஷனும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி மோடி அவர்கள் வந்த பின்னால் தான் எங்களுடைய ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன அந்த ஆணித்தரமான பிஜேபியின் மீது இட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகியிருக்கிறது. இந்த நிலையில பாரதிய ஜனதாவை பொறுத்தளவிலே மணிப்பூரிலே பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், நிர்வாணமாக நடத்தி செல்லப்பட்டார்கள். உத்தரப்பிரதேசத்திலே தலித் பெண் கற்பழிக்கப்பட்டார். அதே போல இந்த நீட் தேர்விலே பல பெண்களுடைய மாணவிகளுடைய கடுக்கணிலே இருந்து உள்ளாவுடைய தாலிக்கடி வரையிலே கழட்டி வைக்க வேண்டும் என்று ஏதோ ஒரு மிக ஒரு பயங்கரமான தேர்வு நடப்பது போல ஒரு மாயையை உருவாக்கி அதை தான் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அன்னை சோனியா காந்தி மல்லிகார்ஜுன் கார்கே, இளம் தலைவர் ராகுல் காந்தி அனைவரும் சொன்னார்கள், நீட் தேர்விலே குழப்பம் இருக்கிறது என்று. இவருடைய ஆட்சி வருவதற்கு முன்பாக இந்த நீட் தேர்விலே எவ்வளவு குழப்பங்கள் ஏற்பட்டது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு தெல்ல தெளிவாக இந்த உங்களுடைய தொலைக்காட்சியில நீங்கள் காமிச்சிருக்கிறீர்கள். இந்த நிலையிலே ஒவ்வொரு மாநிலத்திலும் பிஜேபி செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது அந்த தலைவர்கள் மீது அல்லது காங்கிரஸை சார்ந்த மூத்த தலைவர்கள் மீது இடியை ஏவிவிட்டு இந்தியா கூட்டணியிலே இருக்கின்ற எதிர்கட்சிகள்லாம் பிடித்து ஜெயிலிலே வைத்துவிட்டு தேர்தலை நடத்தி அதில் வெற்றி வாகை சூடலாம் என்று சொன்னார்கள். பத்திரிகை ஊடகங்கள் கூட ஒரு ஊடகமும் இந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெறாது, காங்கிரஸ் 40 தொகுதிகள் கூட வெற்றி பெற முடியாது என்பதை மக்கள் மத்தியிலே ஒரு புரளியை கிளப்பி விட்டார்கள். அதே போலதான் ஆனால் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற வகையிலே கடந்த தேர்தலிலே எவ்வளவு முயற்சித்தும் ராகுல் காந்தியினுடைய சக்தியும் இந்தியா கூட்டணியினுடைய சக்தியும் முறியடிக்க முடியவில்லை என்பது தெல்ல தெளிவாக மக்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். இதே போல 7 லட்சம் கோடி ஊழல் என்று ராகுல் காந்தி சொன்னார். அவருடைய சிஐஜிஏ சொன்னது 7 லட்சம் கோடி ஊழல் என்று. ஆனால் அதை பற்றி விசாரணை கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு மூலையிலே ஒரு இந்தியா கூட்டணியிலே இருக்கின்ற அரசுகளுக்கு நெருக்கடி கொடுத்து பிஜேபிக்கு இழுப்பதற்கான முயற்சியை செய்து கொண்டிருப்பதுதான் பிஜேபி. அந்த வகையிலே இதே பிஜேபி அண்ணாமலை நாங்கள் 6 தொகுதியிலே வெற்றி பெறும், முதல்ல 25 தொகுதி சொன்னார், கடைசியில் 6 தொகுதியிலே வெற்றி உறுதி என்று சொன்னார்கள். ஆனால் அண்ணாமலையே ஜெயிக்கவில்லை. ஆகையினாலே இந்த சூழ்நிலையை அண்ணாமலையினுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஆருத்ரா விஷயத்தை எங்களுடைய தலைவர்கள் தேர்தலுக்கு முன்பாகவே சொன்னார்கள். ஆருத்ரா எங்கே இல்லை, இங்க இருக்கிற கோடம்பாக்கத்தில் இருக்கிறது, சென்னையிலே. இந்த ஆருத்ராவிலே நடந்த மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்ததிலே பங்கு வாங்கி கொண்டு இந்த அண்ணாமலை தப்பிக்க வைத்தார் என்று குற்றச்சாட்டுகளை தலைவர்கள் சொன்னார்கள். ஆனால் அப்பொழுதெல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை. இப்பொழுது பிஜேபி இந்த 2 நாட்களுக்கு முன்பாக தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூறினார், பிஜேபி என்பது ரவுடிகளின் கூடாரம் என்று. தோழர்களே, நாம் அவர் பத்திரிகையில் அது சொல்லலாம், காந்தியமோ காந்தியவாதியோ அல்ல. இங்கே இருக்கின்ற தாம்பரத்திலே இருக்கிற ரவுடி, சென்னையிலே இருக்கின்ற ரவுடிங்க அத்தனை பேரும் பிஜேபியில் போய் அடைக்கலம் பூந்திருக்கிறாங்கன்னு சொன்னா யார் கொள்ளைக்காரர்கள், யார் திருடர்கள், யார் கொலை செய்பவர்கள், யார் வீட்டை காலி செய்பவர்கள் என்ற அடையாளத்தை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னார்கள். இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீங்கள் வேண்டும் என்று சொன்னால் நான் ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்ல தயாராக இருக்கின்றேன். அத்துணை ரவுடிகளும் அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டி பிஜேபியை சென்று அடைந்திருக்கிறார்கள். 4 நாட்களுக்கு முன்பாக நடந்த படுகொலையில் கூட இந்த ஆருத்ராவிலே இருப்பவர் அதிலே ஒரு முகாந்திரம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த கொலையும் பணத்திற்காக நடந்தது. தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஆருத்ராவை யார் கையூட்டு பெற்றது என்பதை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு சிபிஐ விசாரணை போடலாம் அல்லவா? ஏன் போடவில்லை? மக்களுடைய பணம் அல்லவா? ஏழை எளியோரின் பணம் அல்லவா? ஆனால் பிஜேபியிலே இருக்கின்ற தலைவர்கள் யாருமே இவருடைய அண்ணாமலை எடுக்கின்ற இந்த நடைமுறைக்கு அவருடைய கட்சியிலே அவருக்கு எதிர்ப்பு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் சட்டத்திற்கு புறம்பாக, நியாயத்திற்கு புறம்பாக தலைவர் மீது அபாண்டமான பழி சுமத்தி அதன் மூலமாக ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே இருந்து எல்லாம் பேசுறான். எந்த இயக்கத்திலே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய நபரை தலைவராக நியமித்திருக்கிறது? இப்ப சொல்றாரு அண்ணாமலை, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து நீங்க போட்டுவீங்களா? அகில இந்திய லெவலில் பாரதிய ஜனதாவில் ஒருத்தர் கொண்டு வந்தாங்க. 5 வருஷத்துல 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கினார்னு கையும் களவுமா பிடிக்கப்பட்டு அந்த கட்சியிலே இருந்து அவர் ஓரம் கட்டப்பட்டார். உங்களுக்கு எல்லாத்துக்கும் நினைவு இருக்கும். இவ்வளவு மோசமான அவர்கள் பிஜேபியிலே உயர் ஜாதியினரும் அந்தஸ்திலும் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இடமே ஒழிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருப்பவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் சமமான மரியாதையை அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். ஆகவே இவர் செல்வ பெருந்தகை மீது எங்களுடைய காங்கிரஸிலே இது ஒன்றும் புதிதல்ல. மரகதம் சந்திரசேகர் அவர்களை தலைவராக்கிறோம், இளைய பெருமாள் அவர்களை தலைவராக்கிறோம், போலீஸ் அமைச்சராக பரமேஸ்வரன் அவர்களை நியமித்திருக்கிறோம். அதுக்கு மேல் கக்கன்ஜி அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராக காங்கிரஸ் கட்சியார் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய லிஸ்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேரை நீங்க எஸ்சியிலிருந்து தலைவராக்கியிருக்கிறீங்க, மந்திரி ஆக்கியிருக்கிறீங்க? ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட பிஜேபியில முஸ்லீம்ல இல்லை. நீங்கள் ஆல் இந்தியா இயக்கமா? ஆனால் காங்கிரஸை பார்த்து, எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து அன்று பாராளுமன்றத்திலே சொன்னீங்க. இப்பொழுது பாராளுமன்றத்திலே கேள்வி கேட்கிறார். 2.5 மணி நேரம் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் பேசுகிறார். ஆனால் ராகுல் காந்தி கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது. அதையே தான் அவருடைய மாநில தலைவர் அண்ணாமலை, நாங்கள் கேட்கிறோம் ஆருத்ரா என்னாச்சுன்னு செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்டால், பட்டுக்கோட்டைக்கு வழிகாட்டால் கொட்டைப்பாக்கு கொடுக்கிறேன் என்பார்கள் போல அவர் கேட்கிறார். இதுல என்னாச்சு, அந்த அலிகேஷன் என்னாச்சு, ஊழல் என்ன போச்சுன்னு கேட்டா, நீங்கள் இதை சொன்னீர்கள், நீங்கள் அப்படிப்பட்டவர், நீங்கள் இப்படிப்பட்டவர். நீ ஐபிஎஸ்ஸா இருந்தா ஒன்றும் தெரியல. சிவாஜி அவர்கள் 1936 இங்கே பாரிஸ் காளியம்மாள் கோயிலுக்கு வந்தார்னு சொல்ற ஆள் எப்படி ஐபிஎஸ் ஆக வர முடியும்? யூபிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணுவதுன்னா இப்போ இருக்கிற சபாநாயகருடைய பொண்ணு மாதிரி மாடலிங் இருந்துட்டு பரீட்சை எழுதணும்னு ஐஏஎஸ் ஆகிறது காங்கிரஸ் ஆட்சியில் கிடையாது. உண்மையான தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த மக்கள் எல்லாம் சாதாரண பொறுப்பில் இருக்கிறவர்கள் கூட உயர் பதவிக்கு வருவதற்கு வாய்ப்பை கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. அதற்கு அடையாளமாக கர்ம வீரன் காமராஜ் அவர்கள் பல்வேறு எந்த அறநிலைத்துறையிலே கோயில்களுக்கு உள்ளாகிற தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே போகக்கூடாது என்று சொல்கிறார்களோ அந்த துறைக்கு அமைச்சராக தாழ்த்தப்பட்ட பரமேஸ்வரனை நியமித்தார் என்று சொன்னால் இது காங்கிரஸா, இது பேர் இயக்கமா, இந்த தேசத்திற்கு அனைவரும் சமம் என்று நினைக்கிற இயக்கமா? மாற்று இயக்கத்திலே தாழ்த்தப்பட்டவன் தலைவர் பதவிக்கு வரக்கூடாது என்று சொல்லி அதற்காக அவர் மீது சேரை வாரி இருக்கின்ற இந்த அண்ணாமலை அவர்களே, நீங்கள் இங்கே இருந்து விரட்டி அடிக்கப்படுவீர்கள். நீங்கள் நன்று
அண்ணாமலை என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க? என்ன பண்ணணும்?
மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு தான் கேட்கணும். நாங்கள் எல்லாம் அவங்க மாதிரி நிர்வாணப்படுத்தி அசிங்கப்படுத்தி ரோட்டில் இழுத்துட்டு போனோம்னு எந்த காங்கிரஸ்காரனும் சொல்ல மாட்டான். மணிப்பூரில் அவங்களுடைய உரிமையை கேட்டால் பெண்களை நிர்வாணமாக இழுத்துட்டு போகிறீங்க. ஆனால் இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் அதை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. 2 நாடாளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்திலே இந்தியா கூட்டணியிலே வெற்றி பெற்றார்கள். 2 பேரும் 2 நிமிஷம் பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்டும் கொடுக்காத இந்த பாஜக தமிழகத்திலே ஒரு கட்சியினுடைய தலைவரை, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவரை அசிங்கப்படுத்துவதற்காக நீ அதை செய்தா இதை செய்தா என்று அபாண்டமான பழி சொல்வதை இன்றோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் இந்த போராட்டம் வேறு மாதிரியாக நடக்கும். இன்று கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரையிலே இந்த போராட்டம் அனைத்து மாவட்டங்களும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டம் இப்பொழுது நாங்கள் சாத்வீக முறையிலே பண்ணி கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக சாலை மறியலோ ரயில் மறியலோ அல்லது வேறு வகையான போராட்டத்தை நடத்துவதற்கு நீ வாய்ப்பு கொடுக்கக்கூடாது.
இன்னும் 3 மாதத்தில் இந்த அண்ணாமலை லண்டன் போகிறார். அவர் போயிட்டு அங்கே தலைவர் பதவி போயிருங்கிறதுனால இப்படி ஏதாச்சும் ஒன்று கான்ட்ரவர்சியலாக பேசி அவரை நீக்கிட்டால் கட்சிக்கு அவமானமாகிவிடும், அதனால் அவர் இருக்கட்டும் அப்படின்னு பிஜேபி தலைமை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் அடித்த கொள்ளை, இந்த தேர்தலுக்காக பெற்ற நிதி, இந்த ஆருத்ராவிலே கிடைத்த பணம் எங்கே சென்றது என்று நாங்கள் கேட்கவில்லை. பிஜேபியில் இருக்கின்ற அவர்கள் கட்சியிலே இருக்கின்ற தலைமையிலே இருந்து அவரிடத்தில் கேட்கப்படுகின்றது. இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் இந்த ஒரு கையில் இந்த ஆயுதத்தை எடுத்திருக்கிறார்கள். இந்த ஆயுதம் என்பது அவர் தொட்டிருக்கிற கருத்து என்பது தமிழகத்து மக்கள் ஏற்கனவே பிஜேபியை இங்கே காலூன்ற விடாமல் வைத்திருக்கின்றோம். இதில் இனிமேல் அறவே இங்கே தமிழகத்திலே வர முடியாத நிலைமையை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி இந்த போராட்டம் தமிழகத்திலே தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எதிரானதல்ல, இந்திய தேசிய காங்கிரசுக்கே எதிரானது. அவர் இவரை அசிங்கப்படுத்துகிறார் என்று சொல்லி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்தான். காங்கிரஸிலே மட்டும்தான் அனைத்து பிரிவினர்களுக்கும் வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் தட்டி பறித்தீர்களானால் உங்களுக்கு காங்கிரஸ் கட்சி சும்மா இருக்காது, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது இருக்காது. இதற்கான போராட்டம் வேறு மாதிரியாக நடக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.